காவேரி, சிறுவாணி போன்ற பன்மாநில நதிநீரை பெற்றுத் தருவதில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சிறப்பான முறையில் செயல்பட்டு வருவதாக சட்டப்பேரவையில் இன்று தெரிவிக்கப்பட்டது. அதே சமயம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறுவாணியில் அணை கட்டி இரண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி அடி நீரை கேரளா பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதிதான் என்று ஆதாரங்களுடன் சுட்டிக்காட்டப்பட்டது. தமிழக சட்டப்பேரவையில் இன்று கொண்டுவரப்பட்ட கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு பதிலளித்த அமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி, சிறுவாணி நதிநீர் விவகாரத்தில் தமிழகத்திற்கு எதிராக செயல்பட்டுவிட்டு தற்போது அரசு மீது கருணாநிதி பழி சுமத்தி வருவதாக குறிப்பிட்டார்.
சிறுவாணி அணை முடித்த பிறகு ரெண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணீரை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று உங்களுடைய தலைவர் முன்னாள் முதலமைச்சர் அன்றைக்கு திருவனந்தபுரத்திலே நடந்த குழு கூட்டத்திலேயே கேரள அன்றைய முதலமைச்சர் மத்திய நீர்வள பாசனத்துறை அமைச்சர் தலைமையிலே நடைபெற்ற குழு கூட்டத்திலே முடிவெடுக்கப்பட்டு கையெழுத்திட்டார் என்பதை இந்த நேரத்திலே மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைய ஆட்சியிலிருந்து அன்றைய முதலமைச்சர், அன்றைய திமுக தலைவர் அவர் அந்த குழு கூட்டத்திலே ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்ட காரணத்தினாலே தான் இந்த பாதிப்பு உள்ளாக்கி என்பதை தங்கள் வாயிலாக அவைக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்பிரச்சனையின் போது குறுக்கிட்டு பேசிய அவை முன்னவர் திரு ஓ பன்னீர்செல்வம், முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட இடைவிடாத சட்ட போராட்டத்தின் விளைவாகத்தான் நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு மத்திய அரசிதழில் வெளியிடப்பட்டது என்றும் தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி ஏழில் காவிரி நடுவர் மன்றத்தினுடைய தீர்ப்பு வந்தோடனே மாண்பு அம்மா என்ன சொன்னாங்க, அதை கெஜெட்டில் மத்திய அரசு அரசியல் வெளியிடுங்கள்னு சொன்னாங்க. இப்போ நீங்களும் இங்கே இருந்து இப்போ வெளியேறி போயிருக்காங்களே டிஎம்கே திமுக ரெண்டு பேரும் தான் கூட்டணி ஆட்சியில் அங்கே இருந்தீங்க. நீங்கள் நினச்சா இருபத்தி நாலு மணி நேரத்தில் மத்திய அரசிலே அரசாணையை கெஜெட்டில் பப்ளிஷ் பண்ணலாம். ஏழு வருஷம் ஆச்சு. மறுபடியும் மாண்புமிகு அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்ததற்கு பின்னால் மீண்டும் மாண்புமிகு அம்மா அவர்கள் மத்திய அரசுக்கு கடிதம் மேல் கடிதம் எழுப்பினார்கள். பதில் இல்லை. அதுக்கு மேலே உச்ச நீதிமன்றம் சென்று வாதாடி போராடித்தான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஏழு ஆண்டுகளுக்கு பின்னால் தான் காவிரி நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்புக்கு அரசாணை பெற்று தந்தாலுமே வரண வரலாறு. இதை நீ முதல்ல புரிஞ்சுக்குங்க.